யூஸ்வலாக காய்கறி வாங்க போனால் வாழைப்பூ வாங்கிட்டு வருவேன். வாழைப்பூ வடை பண்ணணும் அப்படின்ட்டு 2 டேஸ் முன்னாடி வாங்கிட்டு வந்திருந்தேன். க்ளீன் பண்ணிலாம் எடுத்து வச்சுட்டேன். பட் செய்ய முடியல. இன்னைக்கு ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் லைட்டாக கருப்பு அடிச்சிருச்சு. இது அப்படியே வச்சாலும் வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்ட்டு வாழைப்பூ வடை தான் பண்ண போகிறேன். என்னோட பையனுக்குமே ரொம்ப பிடிக்கும். ஒரு கப் போல் வந்து கடலப்பருப்பு, ஹாஃப் கப்பு வந்து துவரம் பருப்பு 2 ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சிருக்கேன். இது கூடவே பொட்டுக்கடலை, சோம்பு, கசகசா, ரெண்டு ரெண்டு பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். வாழைப்பூவையும் அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட், வெங்காயம், உப்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி குழம்பு வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா உருண்டை பிடிச்சி கோலா உருண்டை எப்படி பொரிச்சு எடுத்து குழம்பு வைப்போம் அதே போல் வந்து இதையும் பொரிச்சு எடுத்து குழம்பு வைக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். நான் வாழைப்பூ வடை தான் பண்ண போகிறேன். நல்லா அழுத்தம் கொடுத்து உடையாத அளவுக்கு வந்து தட்டி எடுத்துக்கிட்டேன். மிதமான ஹீட்டில் இருக்கணும். ரொம்ப ஹீட் வச்சோன்னா கருகி போயிடும். அதனால மிதமான ஹீட்டில் வச்சு எடுத்தோம்னா உள்ளே நல்லா வெந்துடும், வெளியிலேயும் நல்லா வந்து கோல்டன் கலரில் வந்துடும். இந்த அளவுக்கு இருக்கணும். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்குலாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரக்குள்ளேயும் வீடு ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு ஒரே விளையாட்டு. மானுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.